காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் இனிதான நாளாய் கர்த்தர் அமைத்து தருவாராக. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளெல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தாவீது நன்றி நிறைந்த இருதயத்தோடு தேவ சமூகத்திலிருந்து உரத்த சத்தமாய் எல்லாரும் கேட்க சொன்ன வார்த்தைகள் இவைகள். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினால் ஆகும். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் உங்களை உருவாக்கி மேன்மைப்படுத்த அவருடைய கரம் போதுமானதாய் இருக்கிறது. ஒரு குயவன் கையிலே போன களிமண் பாத்திரமாய் மாறும். களிமண்ணா இருக்கு மட்டும் அதுக்கு விலை கிடையாது. ஆனால் பாத்திரமாக்கப்பட்ட பின்பு அதற்கு கனம் உண்டு, அதற்கு ஒரு விலை உண்டு. அதே போலதான் அவர் கையிலே நாம் போக மட்டும் நமக்கு விலை இல்லை. நாம் இழிவானவைகளும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளுமாயிருந்தோம். அவர் கரத்திலே நாம் நம்மை கொடுத்த பின்பு கர்த்தர் என்ன செய்வாராம்? நம்மை மேன்மைப்படுத்துவார், நம்மை பலப்படுத்துவார். வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களை எல்லாரும் எடுத்து பாருங்கள். கர்த்தருடைய கரமே அவர்களை மேன்மைப்படுத்தி இருக்கும், அவர்களை பலப்படுத்தி இருக்கும். தாவீதுடைய வாழ்க்கை அதற்கு மிகப்பெரிய சாட்சி. தாவீது ஒரு நாளும் என்னை ராஜாவாக்கும் என்று கேட்டது கிடையாது. காரணம், தாவீது பார்த்த வேலை அப்படிப்பட்ட வேலை.
அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறவன். வேண்டுமானால் இப்படி கேட்டிருக்கலாம், என்னுடைய சகோதரர்கள் இராணுவத்தில் இருக்கிறாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க, எனக்கும் அப்படி ஏதாவது ஒரு நல்ல பொசிஷன் தாங்க ஆண்டவரே, இப்படி கேட்டிருக்கலாமே தவிர என்னை ராஜாவாக்கும் என்று தாவீது ஒரு நாளும் கேட்டது கிடையாது. அப்படி இருந்தும் தேவனுடைய கரம் அவனை எடுத்தது. அப்படிதான் பைபிள்ல இருக்கு. கர்த்தர் ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார் என்று. கர்த்தருடைய கரம் அவனை பிடித்தது, கர்த்தருடைய கரம் அவனை எடுத்தது, கர்த்தருடைய கரம் அவனை தாங்கினது, கர்த்தருடைய கரம் அவன் மேல் பாரமாயிருந்தது, கர்த்தருடைய கரம் அவனை உருவாக்கி அவனுக்கு அறியாததும் எட்டாததுமான ஸ்தானத்திலே அவனை கொண்டு வைத்தது. மேன்மைப்படுத்தினது, பலப்படுத்தினது, ஜெயத்தை கொடுத்தது, கனத்தை கொடுத்தது. என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கையிலே அடங்கியிருங்கள். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். எனவேதான் தாவீது பதினொன்றாவது வசனத்திலே மாட்சிமை, வல்லமை, மகிமை, ஜெயம், மகத்துவம் அதை அனைத்தும் கர்த்தருக்கு கொடுக்கிறான். இவைகள் உம்முடையவைகள். இன்னைக்கு நான் ஜெயிக்கிறேன்னு அதுக்கு காரணம் நீங்க. இன்னைக்கு நான் ஆசீர்வதிக்கப்படுறேன்னு அதுக்கு காரணம் நீங்க. இன்னைக்கு நான் கனமா இருக்கிறேன்னு அதுக்கு காரணம் நீங்க. காரணம் என்னுடைய ஆரம்பம் எனக்கு தெரியும் ஆண்டவரே. நான் ஒன்றுமில்லாமல் இருந்தேன், எதுவும் இல்லாமல் இருந்தேன். நீர் கிருபையாய் சந்தித்தீர், கிருபையாய் தெரிந்தெடுத்தீர், உம்முடைய கரத்தை என் மேல் வைத்தீர், உம்முடைய கரத்தினால் என்னை உருவாக்கினீர், என்று ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறீர் என தாவீது தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறான். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், எனக்கு மற்றவர்களைப் போல திறமை இல்லையே, மற்றவர்களைப் போல ஞானம் இல்லையே, மற்றவர்களைப் போல என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று கண்ணீரோடு இதை யாராவது கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், அவருடைய கரத்தில் உங்களை விட்டு கொடுங்கள். உங்களை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். நான் பாடத் தெரியாதவனாயிருந்தேன், பேச தெரியாதவனாயிருந்தேன். அந்த பரம குயவன் கையில் என்னை ஒப்பு கொடுத்தேன். கர்த்தர் உடைத்தார், உருவாக்கினார். பாட தெரியாத என்னை பாட வச்சார், பேச தெரியாத என்னை பேச வச்சார். இதெல்லாம் செய்தது நான் அல்ல, அவருடைய கரம். எல்லா மாட்சிமை, மகிமை, கனம் அவருக்குரியது. அவர் யாரை எப்படி வனைந்து பயன்படுத்தணுமோ அப்படி வனைந்து பயன்படுத்துவார். யாரை எப்படி ஆசீர்வதிக்கணும்னு அவர் நினைச்சாரோ அப்படி அவரை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களையும் அப்படியே செய்வார். உங்க வாழ்க்கையும் ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும் ஆண்டவரே. கர்த்தாவே, இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உருவாக்கி அப்படியே ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.